சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் நம் பொருட்பாலின் நட்பியலில் 23வது அதிகாரமான நட்பில் பிழை பொறுத்தல் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் கூடி பின் பிரியலாகாமையின் ஒருவருக்கு ஒருவர் உள்ளம் புண்படும்படி நடந்து கொள்ளலாகாது என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். துன்பங்களை என்னாலும் செய்தாலும் பிரியத்தக்கவர் அல்லாதவர்களை பொன்னாக போற்றி ஒழுகுதல் வேண்டுமா? அதாவது எதனை போன்று என்று உவமை மூலம் விளக்க பார்க்கிறார்கள் சமண முனிவர்கள். ஒரு காலத்தில் நெருப்பு வீட்டை எரித்தாலும் நெருப்பின் பயனை அறிந்து மக்கள் அதனை வீட்டினுள் மூட்டி சமைப்பார்கள். அதனை போன்று நண்பரின் பிழைகளை மறந்து நட்பை பேண வேண்டுமாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 225. இன்னா செயினும் விடற்பாளர் அல்லாரை பொன்னாக போற்றி கொளல் வேண்டும் பொன்னோடு நல்லில் சிதைந்தத்தீ நாடோறும் நாடித்தம் இல்லத்தில் ஆக்குதலால். நண்பர் குறைகளை தன்னுடைய பெருங்குணத்தால் தனிவாக வைத்துக் கொண்டு அவர்களை போற்றி ஒழுகுதல் வேண்டும் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.